நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் போற்றியும் மாட்சிமையும் உண்டாக கடவது.
ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இந்த நேரம்தான் மிக முக்கியமான நேரம். ஆண்டவர் நமக்குரிய ஆசீர்வாதங்களை, நமக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிற அனைத்து ஆசீர்வாதங்களையும், ஏன் ஆண்டவர் கொடுத்திருக்கிற பல ஆசீர்வாதங்கள், நம்முடைய வாழ்க்கையில தடைப்பட்ட அநேக ஆசீர்வாதங்களை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லோரும் எழுந்து நின்று, முடிந்தவர்கள் கைகளை தட்டி உற்சாகத்தோடு நான் பாட பாட ஆண்டவரை ஆராதித்து பாடுவோம். அன்பு மக்களே, அளவில்லாத இரக்கம் நிறைந்த ஆண்டவர் தம்முடைய வல்லமையை நம் மீது அனுப்பட்டும். இந்த ஆராதனை நேரத்தில் பாடல் எண் 11, பக்கம் 38. பாடல் எண் 11, பக்கம் 38. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. பாடுவோம்.
ஆராதனை நாயகன் நீரே,
ஆராதனை வேந்தனும் நீரே. மக்கள் எல்லாரும் பாடுங்க. புஸ்தகத்தை வச்சிருக்கவங்க எடுத்து எல்லாரும் எடுத்து பாடுங்க. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் இருக்கும் வரை உம்மை தொழுதிடுவே ஆயுள் இருக்கும் வரை, உம்மை தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. எல்லாரும் பாடுங்க, வாயிலிருந்து பாடுங்க.
ஆராதனை நாயகன் நீரே.
மக்கள் எல்லோரும் பாடுங்க.
ஆராதனை வேந்தனும் நீரே.
ஆயிரம் பேர்களில் சிறந்தோர் ஆண்டவர் இயேசு நீரே. பாடும்.
ஆயிரம் பேர்களில்
சிறந்தோர் ஆண்டவர் இயேசு நீரே. விடி வெள்ளியே என் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. விடி வெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. கைதட்டி பாடலாமே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. மாந்தர்கள் யார் போற்றிடும் தெய்வம், மகிமையின் தெய்வம் நீரே.
மாந்தர்கள் போற்றிடும் தெய்வம்,
மகிமையின் தெய்வம் நீரே. முழங்கால் யாவும் முடங்கிடவே மகிழ்வுடன் துதித்திடுவே.
முழங்கால் யாவும் முடங்கிடவே மகிழ்வுடன் துதித்திடுவே.
ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. இயேசுவே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. முடிவில்லா ராஜ்யம் அருள ஆயத்தம் நீரே. முடிவில்லா ராஜ்யம் அருள மீண்டும் வருவேன் என்றீர். ஆயத்தமாய் நான் சேர்ந்திடவே அனுதினம் வணங்கிடுவேன். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆமென். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தன் நீரே. எல்லாரும் பாடுவோம். ஆராதனை நாயகன்
நீரே.
மக்களை எல்லாரும் பாடுங்க.
ஆராதனை வேந்தனும் நீரே.
இந்த ஒரு வரியை மட்டும் எல்லாரும் சேர்ந்து பாடுவோம்.
ஆராதனை நாயகன்
நீரே,
ஆராதனை
வேந்தனும் நீரே. எல்லாரும் பாடுவோம்.
ஆராதனை நாயகன் நீரே. ஆராதனை
வேந்தனும் நீரே. புலம்பல் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 22வது வசனத்துல இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை.
ஆண்டவரது பேரன்பு முடிவுறவில்லை.
அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை.
அவருடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை. அன்பானவர்களே, ஆண்டவரிடத்திலே வந்திருக்கிற பிள்ளைகளே, முழங்கால் படியிடுவோம். இது அற்புதமான நேரம். ஆண்டவருக்கு முன்பாக நாம் வந்திருக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்திருக்கிறார். அந்த நேரத்தில் ஆண்டவர் தம்முடைய பேரன்பை உங்கள் மேல் வைத்திருக்கிறார். அவர் தம் பேரிரக்கத்தை உங்கள் மேல் பொழிய காத்திருக்கிறார். ஆண்டவருடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அவரது பேரன்பு முடிவுறவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதோ இந்த நேரத்தில் உடல் உறுப்பு வாக்குறுதிகளை நாம் அறிக்கையிட்டு இந்த இறை வார்த்தைகள் வழியாக நாம் செபிக்க இருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த வேளையில நீங்க இயேசுவை மட்டும் உற்று பார்க்கணும், யாரையும் பார்க்கக்கூடாது. நற்கருணையில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உற்று பார்க்க வேண்டும். இந்த அப்ப வடிவத்தில் இருக்கிற இந்த இயேசு ஆண்டவர் இந்த நாளிலே இந்த உடல் உறுப்புகளை சொல்லி செபிக்கிற பொழுது உங்களை விடுவிக்க போகிறார். நோயிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். முழங்கால் படியிட்டு இருக்கிற உங்களுடைய உருக்கமான ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார். இந்த நாளிலே நல்ல மனமாற்றத்தோடு நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்ட உங்களுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்க இருக்கிறார். இதோ இந்த நேரத்துல ஜெபிக்கிற போது நாங்கள் எங்களுடைய முயற்சியை செய்கிறோம், எங்களுடைய முயற்சியை நாங்கள் செய்கிறோம். இதோ ஆண்டவர் தன் வார்த்தையால் வல்லமையினால் உங்களை குணப்படுத்த இருக்கிறார். அவருடைய இரக்கம், அவருடைய பேரன்பு இந்த நேரத்தில் உங்களை சூழ்ந்திருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, இதோ இயேசு ஆண்டவரை உற்று நோக்குங்கள்.
போன ஆண்டுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல நற்கருணை கதிர்பாத்திரத்துல இயேசுவினுடைய உடல் அப்படியே தெளிவாய் தெரிந்தது. நற்கருணையில இயேசு வைக்கப்பட்டு ஆராதிக்கப்படும் பொழுது அவருடைய உடல் அப்படியே, முகம் அப்படியே, இயேசுவின் காயங்கள் தெரிந்தது. இதோ உங்களை பார்க்கிற இயேசு ஆண்டவர் உங்களை சுகப்படுத்துகிற நேரம். திருப்பாடல்ல 107:17 ஆண்டவர் சொல்றாரு, நோயுற்றவர்கள் ஆண்டவரை நோக்கி கூவி அழைக்கிற போது அவர் தம் வார்த்தை அனுப்பி 19:20 ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை குணப்படுத்துகிறார். வார்த்தை அனுப்பி குணப்படுத்துகிறார். இந்த வேளையில உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் சுகப்படுத்தும்படியாக நான் சொல்லுகிற உறுப்புகள் மீது உங்களுடைய கரங்களை, வலது கரத்தை வைத்துக் கொண்டு இயேசுவை உற்று பாருங்கள். வல்லமையுள்ள ஆண்டவர் உடல் உறுப்புகளை தொட்டு நீங்க வலது கையால உங்க கையால உங்க வலது கையால உங்க உறுப்புகளை தொட்டு கொண்டு இயேசுவை உற்று பார்த்து கண்களை மூடிவிடுங்கள். ஜெபிக்கும் போது கண்ணை மூடுங்க. ஆண்டவர் விடுதலை கொடுப்பது உறுதி. இறை வார்த்தை அறிக்கையிட்டு ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் வல்லமையான அற்புதங்களை அதிசயங்களையும் செய்கின்ற நற்கருணை ஆண்டவரே, இந்த வேளையில் அடியேனுடைய குடும்பத்தின் மீது இரக்கமாயிரும். நானும் என் துணைவியாரும் உம்முடைய உடனிருப்பை அனுபவித்திருக்கிறோம். இதோ அனுபவிக்க வந்திருக்கிற இதோ திருஅவையினுடைய மக்களை இந்த நேரத்தில் நம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த அரியமங்கலம் மக்கள் ஒவ்வொருவருக்கும் உடல் சுகத்தை, உள்ள சுகத்தை கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு செபித்து இந்த பணியை தொடங்குகிறோம் ஆண்டவரே. 3 யோவான் 1:2 அன்புக்குரியவரே, நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன் என்று சொல்லி தூய யோவான் எழுதிய புத்தகத்தில் எழுதி வைத்து ஆசீர்வதித்து பரிந்துரைத்துக் கொண்டிருக்கிறார். தூய மிக்கேல் அதிதூதரை இறங்கி வாரும், புனித அருளானந்தரை இறங்கி வாரும், சவேரியாரை இறங்கி வாரும், செபஸ்தியாரை இறங்கி வாரும், சந்தியாகப்பரை இறங்கி வாரும், அன்னை மரியாளே பரிந்து பேசுங்கள், இங்கு இருக்கிற நோயாளிகளை குணப்படுத்த பரிந்து பேசுங்கள். இயேசு ஆண்டவரே, உமது வல்லமை ஒவ்வொருவருக்கும் இறங்கட்டும். கண்ணீரோடு ஜெபிக்கிற பிள்ளைகளை கண்ணீரை துடைத்து அவர்களை சுகப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையோடு தந்தையோடு இணைந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இரக்கம் காட்டி ஆசீர்வதி. தலை,
என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர், எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. திருப்பாடல் 23:5.
அன்பின் ஆண்டவரே, தலையில எத்தனையோ பேருக்கு தலைவலி பிரச்சனை, அப்பா அவற்றை ஒப்பு கொடுக்கிறோம். படிக்கிற பாடத்திட்டங்கள் தலையில ஆண்டவரே இந்த மூளையில அப்பா பகுதிகளில் நிற்காமல் மறந்து போகக்கூடிய சூழ்நிலை. தலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் மறைவான உறுப்புகள், நாங்கள் அறியாதவைகள் இருக்கின்றன. அந்த உறுப்புகளில் ஏற்படுகிற சிதைவுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், ஆண்டவரே நோய்கள், இந்த தலையை சுற்றி இருக்கக்கூடிய வியாதிகள் சுகமடைய வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம்.
மூளை.
நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். திருப்பாடல் 32:8.
ஆண்டவரே, இந்த திருப்பாடல் 32:8 வார்த்தையின்படியாக சிறுமுளையை தொட்டு சுகப்படுத்தும். ஆண்டவரே, வலமுளை இடது மூளை என்று சொல்லப்பட்டிருக்கிற உறுப்புகளில் இருக்கிற தலையில் இருக்கக்கூடிய அந்த மூளை பகுதிகளை நீர் இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமையினால் தொட்டு வார்த்தையினால் சுகப்படுத்துகிற நேரத்துக்காக நன்றி கூறி ஜெபிக்கிறோம். கண்.
ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. திருப்பாடல் 19:8.
ஆண்டவரே, இரக்கமுள்ள தகப்பனே, கண் பார்வை இழந்த என் சகோதரிகள் சகோதரர்கள் கிட்ட பார்வை தூர பார்வை மாசு படிந்தது போல் இருக்கிறது. ஆபரேஷன் செய்தாலும் எனக்கு கண் பார்வை சரியில்லை, இதோ என்னுடைய பார்வை மங்கிக் கொண்டிருக்கிறது என்றெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரர்களையும் ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகள் படிப்பதற்குரிய அந்த பாடத்திட்டங்களை படிப்பதற்கு ஒரு கண்கள் கூசுகிறது என்று சொல்லி கண்ணாடி அணிந்திருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் உங்க கண்ணில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த கண்களை தொட்டு குணப்படுத்தும். இந்த நேரத்தில் நற்கருணை இயேசுவே, நீர் குணப்படுத்தி விடுவித்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். காது.
கேட்க செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். திருவெளிப்பாடு 2:29.
ஆண்டவரே, ஒரு சகோதரன் காதிலே சாவி கொட்டை வைத்து குத்தி இந்த காது வலி ஏற்பட்ட போது இந்த நற்கருணை ஆராதனை வேளையில அவர் ஜெபித்துக் கொண்டிருந்த போது கண் காதுடைய இந்த செவி திறனை நீர் சுகப்படுத்தி காது வலியை நிறுத்தி சுகப்படுத்தினீரே. அதே போல காதிலிருந்து சீல் வடியக்கூடிய பிள்ளைகள், காது வலி, காது கேட்காமை, ஆண்டவரே சில பிரச்சனைகளோடு காது சம்பந்தப்பட்ட வியாதிகளோடு மருத்துவரை தேடியும் எனக்கு சுகம் கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்புகிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய கரத்தை வைத்து தொட்டு குணப்படுத்தும்படியாக இந்த திருவெளிப்பாடு 2:29 வசனத்தை அனுப்பி ஜெபிக்கிறோம். நலம் உண்டாகட்டும் ஆண்டவரே. நாசி, மூக்கு.
ஆண்டவராகிய கடவுள் மனிதனின் நாசிகளில் உயிர் மூச்சை ஊதினார், மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். தொடக்க நூல் 2:7.
ஆண்டவரே, வியத்தகு செயல்களை செய்பவரே, மூக்கு சம்பந்தப்பட்ட நாசி பிரச்சனைகள் உள்ளவர்கள் ஆண்டவரே, மூக்குல இருந்து ரத்தம் வடியுதுன்னு சொல்லக்கூடியவங்க, மூக்குக்குள்ள கட்டி இருக்குன்னு சொல்லக்கூடியவங்க எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த நாசி பிரச்சனையினால் ஆண்டவரே நுரையீரல் பிரச்சனைகள், பாதிப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிற, என்னால சுவாசிக்க முடியல என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீ குணப்படுத்தும் ஆண்டவரே. உமது வார்த்தை அனுப்பி ஜெபிக்கிறேன். இதோ இந்த நேரத்தில் தொடக்க நூல் 2:7 வசனத்தின்படியாய் சுகம் உண்டாவதாக.
தொண்டை.
ஆண்டவரே, உமது பேரன்புக்கேற்ப என் குரலை கேட்டருளும். திருப்பாடல் 119 149.
ஆண்டவரே, வியத்தகு செயல்களை செய்பவரே, இதோ தொண்டையில் இருக்கக்கூடிய இந்த கரகரப்பு, தொண்டை எனக்கு சரியா இல்லை, பாட முடியல என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருக்காக ஆண்டவரே, பாடல் அரசியாகி விளங்கக்கூடிய ஆண்டவரே புனிதையே, இதோ இந்த நேரத்தில் பரிந்து பேசுவீராக. செசிலியா பரிந்து பேசும். தொண்டையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமடையட்டும். இயேசு ஆண்டவருடைய பெயரால் இந்த வார்த்தை அனுப்பி 119 திருப்பாடல் 149 வசனத்தின்படியாய் குரல் வளம் பெறும்படி ஜெபிக்கிறேன். குணமாக்கும் ஆண்டவரே. நாக்கு.
ஆண்டவரே, வஞ்சக நாவினின்று என்னை காத்தருளும். என் நாவுக்கு காவலாளியை வைத்தருளும். திருப்பாடல் 120 120:2.
அன்பின் ஆண்டவரே, உமது ஆற்றலையும் உமது வல்லமையையும் இதோ இந்த நேரத்தில் நீர் அனுப்புவீராக. அப்பா, நாக்கை ஆசீர்வதியும். இந்த நாக்கில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நாக்கு வழியாக பல பொய் பேசி, கெட்ட வார்த்தை பேசி, நரகத்திலிருந்து புரணி பேசி, நரகத்திலிருந்து நெருப்பை கொண்டு வருகிற இந்த நாக்கு ஆண்டவரே, அழிவை கொண்டு வருகிற நாக்கு, ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற நாக்கு சுகமடையும்படியாக, நாக்கில் இருக்கக்கூடிய ஆண்டவரே நாக்கு குளறி விடுகிறது, பேச முடியல, திக்குவாய் பேச்சு வருகிறது என்றெல்லாம் புலம்புகிற ஒவ்வொரு மகன் மீதும் மகள் மீதும் உம்முடைய வல்லமை அனுப்புவீராக. ஆண்டவரே, இந்த நாக்கு சரியாய் பேசக்கூடிய ஆற்றலை பெறுவதாக. பேச்சு திறனற்றவர்கள் பேசும் திறன் பெறும்படி ஜெபிக்கிறோம். வாய்.
என் கற்பாரையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும். திருப்பாடல் 19:14.
ஆண்டவரே, நீரே ஆண்டவரே வாய்க்கு ஆசி வழங்கியவர். ஒவ்வொரு மனிதருடைய வாயையும் தொட்டு குணப்படுத்துகிறவரே, வாயில புண்ணு என்று மருத்துவரிடத்தில் அணுகிய பொழுது மருத்துவர்கள் மருந்து மாத்திரை கொடுத்து அது வேற ரிபெக்ட் கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இன்றைக்கு அநேகருடைய மத்தியில் இருக்கிறது. ஆண்டவரே, இந்த வாயை தொட்டு குணப்படுத்துங்கப்பா. வாயில நலமே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒவ்வொருவருடைய வாயையும் தொட்டு நலமாக்கி இந்த வாயில் இருக்கக்கூடிய புண்கள் எல்லாம் குணமடையட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
எத்தனையோ பேர் ஆண்டவரை நீர் தொட்டு நலமாக்கி இருக்கிறீரே, இப்போதும் தொட்டு நலமாக்கும், ஆசீர்வதியும். இந்த வாயால் பல ஆசீர்வாதங்கள் வீட்டுக்கு வருவது தடைபடாதபடி ஆசீர்வதிக்கப்பட்ட வாயாய் எங்கள் மக்களுடைய வாய் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென்.
வயிறு.
மானிடா, நான் உனக்கு தருகின்றேன் இச்சுருளேட்டை தின்று உன் வயிற்றை நிரப்பு. எசேக்கியேல் 3:3.
ஆண்டவரே, வியத்தகு செயல்களை செய்பவரே, வயிற்று பகுதியை உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, அந்த வயிற்று சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்குவதாக, செரிமான கோளாறுகள் குணமடைவதாக, வயிற்றில் இருக்கக்கூடிய குடல் பிரச்சனைகள் குணமடைவதாக, அல்சர் பிரச்சனைகள் குணமடைவதாக, வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய கல்லீரல், மண்ணீரல், தாமரங்காய் எல்லாம் சுகமடைவதாக.
ஆமென்.
இயேசுவே, உமது வார்த்தையை அனுப்பி ஜெபிக்கிறோம்.
நன்றி இயேசு.
உமது வல்லமை இப்போது உன் பிள்ளைகளுடைய வயிற்று நோய்களை குணப்படுத்துவதாக. இந்த வயிற்றுக்குள்ளாய் இருக்கக்கூடிய எல்லா மறைவான உறுப்புகளும் நலமடைய வேண்டும் என்று ஒப்புக் கொடுக்கிறோம்.
ஆமென். நன்றி ராஜா.
தொட்டு குணப்படுத்தும். கை.
என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும், என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும். திருப்பாடல் 89:21.
அன்பானவர்களே, இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கும் போது எத்தனையோ பேர் இந்த கையை தூக்க முடியல, கை கடுக்குது என்று சொன்னவர்கள் சுகமடைந்திருக்கிறார்கள். உங்க கையை ஒரு முறை அப்படியே விரிச்சு கையை அப்படியே தொட்டு தடவி ஆண்டவர்ட்ட அப்படியே ஒப்பு கொடுங்க. உங்க கைகள் ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. இந்த கைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆண்டவரே, திருப்பாடல்ல நீங்க சொல்லியிருக்க மாதிரி, அப்பா, என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும், என் புயம் அவனை வலிமைப்படுத்தும் என்று சொன்னீரே. இதோ இந்த நேரத்தில் உம்முடைய வல்லமை அனுப்புவீராக. இந்த கைகளுக்கு தேவையான வலிமையை கொடுத்தருளும், கைகளை தூக்குவதற்குரிய ஆற்றலை கொடுத்தருளும், உமது வல்லமை பாயட்டும். இயேசுவே, உமது அற்புத சுகத்தை உன் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தாழ்மையோடு ஜெபிக்கிறேன். கால்.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. திருப்பாடல் 119:105.
அன்பானவர்களே, முடிந்தவங்க கீழே குனிஞ்சு உங்க கால் பகுதியை தொடுங்க. எங்கெல்லாம் வலி இருக்கோ, முட்டி, பாதம், எல்லா பகுதிகளை தொட்டு ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய எலும்புகள், காலினுடைய எலும்புகள் பகுதிகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க. எலும்பு.
ஆண்டவர் என் எலும்புகளை எல்லாம் பாதுகாக்கின்றார். திருப்பாடல் 34:20.
ஆண்டவரே, கால் மற்றும் எலும்புகள், உடல் உறுப்புகளில் இருக்கிற எல்லா உறுப்புகளிலும் மிக முக்கியமானது எலும்பு. ஆண்டவரே, இந்த எலும்புல இருந்து தான் ரத்தம் உருவாகுது. இந்த எலும்பை சுற்றி தான் நரம்புகள் இருக்கிறது. இந்த எலும்பிலே தான் ஆண்டவரே எல்லா விதமான வலிமையும் இருக்கிறது ஆண்டவரே. உங்க வல்லமை அனுப்புங்க ஆண்டவரே. எத்தனையோ பேர் எலும்புருக்கி நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எவ்வளவு சாப்பிட்டாலும் உடம்பு தேற மாட்டேங்குது என்று சொல்லுகிறார்கள். ஆமா ஆண்டவரே, இந்த நேரத்துல கால் பகுதிகள், முட்டிகள், பாதங்கள் ஆண்டவரே, கால் எலும்புகள், கை எலும்புகள், முதுகெலும்புகள், இடுப்பெலும்புகள், அப்பா நெஞ்செலும்புகள், கழுத்தெலும்புகள், எல்லா எலும்புகளையும், முகத்தினுடைய எலும்புகள் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். குணப்படுத்துங்க, குணப்படுத்துங்க, விடுதலை கொடுங்க. எலும்புகள்ல நலம் உண்டாகட்டும் இயேசுவே, எலும்புகளில் நலம் உண்டாகட்டும், நலம் உண்டாகட்டும். ஆமென், ஆமென். உள்ளம், இதயத்துல கையை வச்சுக்கிறீங்க. உங்க உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க, உங்க இதயத்தை ஒப்பு கொடுங்க.
கடவுளை நாடி தேடுபவர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக.
கடவுளை நாடி தேடுகிறவர்களுடைய உள்ளம் ஊக்கமடையும் என்று எழுதியிருக்கிற திருப்பாடல் வரிகளுக்கு ஏற்றாற்போல் ஆண்டவரே, ஒவ்வொரு இதயத்திலும் இருக்கக்கூடிய அடைப்புகள் நீங்கட்டும், இதய குழாய்கள் நன்றாய் பங்கன் ஆகட்டும், வேலை செய்யட்டும், சுகம் உண்டாகட்டும், இதயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமடையட்டும். ரத்தம்,
இயேசுவின் ரத்தம் என் பாவத்தினின்று நம்மை தூய்மைப்படுத்தும். 1 யோவான் 1:7.
எல்லாரும் கரங்களை அப்படியே உயர்த்துங்க. ஆண்டவருக்கு முன்பாக கரங்களை உயர்த்துங்க. அப்படியே தலையிலிருந்து கால் வரை அப்படியே தடவி ஒப்பு கொடுங்க ஆண்டவர்கிட்ட. ரத்தம், இயேசுவின் ரத்தமாய். அன்பானவர்களே, இந்த நேரத்துல எல்லாரும் சொல்லுவோம், எங்க அம்மாட்ட இருந்து வந்த ரத்தம், எங்க அப்பாட்ட இருந்து வந்த ரத்தம், அதனால எங்க தாவீது மாதிரி என்னுடைய அம்மாவிடமிருந்து வந்த இந்த ரத்தத்தினால, எங்க அப்பாட்ட இருந்து வந்த ரத்தத்தினால நான் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், அந்த பாவத்தை விட முடியலன்னு சொல்றோம். இந்த பாவத்துக்கெல்லாம் முடிவு கட்டி ஆண்டவர் இயேசு ஒவ்வொரு நாளும் திருப்பலி வேளையில தன்னுடைய ரத்தத்தை, தன்னுடைய உடலை நம்முடைய உணவாக கொடுக்கிறார். நம்முடைய ரத்தமாக மாற்றி அவர் ரத்தத்தை கொடுக்கிறார்.
ஆமென்.
இதோ இந்த நாளில திருப்பலியில பங்கெடுத்த உங்க ஒவ்வொருவருக்கும், இந்த நாளிலே ஒப்புரவு அருட்சாதனம் பெற்ற உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இயேசுவின் வல்லமையான ரத்தம் பாய்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமென்.
இயேசுவின் ரத்தத்தால் நீங்கள் விடுவிக்கப்படுகிறீர்கள். அப்படியே ஒப்பு கொடுங்க.
ஆமென். நன்றி இயேசுவே,
எல்லாரும் சொல்லுங்க, இயேசுவே, உமது விலை மதிக்க முடியாத ரத்தத்தினாலே என்னை புதுப்படைப்பாக்கி அருளும்.
உமது விலை மதிக்க முடியாத இரத்தத்தினாலே என்னை புது படைப்பாக்கி அருளும்.
என் ரத்தத்திலே உமது வல்லமை இறங்கட்டும், நான் குணமடைகிறேன்.
என் இரத்தத்திலே உமது வல்லமை இறங்கட்டும். நான் குணமடைகிறேன்.
இயேசுவின் ரத்தம் என் ரத்தத்தில் கலந்திருப்பதால் என் உடலில் இருந்த எல்லா நோய்களும் குணமடைவதை இயேசுவே நம்புகிறேன், நம்புகிறேன், நம்புகிறேன்.
இயேசுவின் இரத்தம் என் இரத்தத்தில் கலந்திருப்பதால் என் உடலில் இருந்த எல்லா நோய்களும் குணமடைவதை இயேசுவே நம்புகிறேன், நம்புகிறேன், நம்புகிறேன்.
ஆமென்.
ஆமென்.
வாங்க.
மனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாக்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். இனிய நல் தேவன் வாழ்கவே.
வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இன்மேகம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி செல்வாராக.
ஆமென்.